இந்த காலத்துல இந்த ஸ்தோத்திரத்துக்கு என்ன ரெலவன்ஸ் அப்படின்னு கேட்டா, ஸ்ரீமத் ராமாயணம் எந்த எந்த பலனை கொடுக்குமோ அனைத்தையும் ரகுவீர கத்தியம் நமக்கு கொடுக்கும். இந்த ஸ்தோத்திரத்துக்கு ரகுவீர கத்தியம்னு ஒரு பேர் உண்டு பிரசித்தமாக. காரணம், இது கத்திய ரூபத்துல அமைஞ்சிருக்கு, எம்பெருமான் ராகவன் விஷயமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால. ஸ்ரீமத் ராமாயணம் ஒரு கல்பக விருட்சம்னு சொல்லுவார்கள். வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே அப்படின்னு ராமாயணத்தினுடைய தியான ஸ்லோகமே சொல்றது. சுரத்ருமதலம் என்றால் கல்பக விருட்சம்னு அர்த்தம். இவ்விடத்துல அந்த கல்பக விருட்சம் அப்படிங்கிறது ராமாயண கதையே அப்படின்னு பெரியவர்கள்லாம் வியாக்கியானம் பண்ணி இருக்கிறார்கள். கல்பக விருட்சம் மாதிரி வேண்டியத்தை கொடுக்கும் இந்த கதை. காரணம் என்னன்னு கேட்டா, பாலகாண்டத்தை பாராயணம் பண்ணினோமானால் நல்ல விவாக பிராப்தி, புத்திர பிராப்தி எல்லாம் கிடைக்கும். அயோத்தியா காண்டத்தை சேவித்தோமானால் நல்ல குணம் நிறைஞ்சு இருக்கும் வாழ்க்கையில, குணமுடைய சந்ததிகள் இருப்பார்கள். அரண்ய காண்டத்தை பாராயணம் செய்தோமானால் பயங்கள் நீங்கும். கிஷ்கிந்தா காண்டத்தை பாராயணம் பண்ணினோமானால் தொலைந்த வஸ்துக்கள் திரும்பி கிடைக்கும், பிரிந்து போன நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள், உறவினர்கள் ஒன்று கூடுவார்கள் அப்படின்னு சொல்லுவார்கள். சுந்தர காண்டத்தை சேவித்தோமானால் எல்லா மனோரதங்களும் பூர்த்தியாகும். யுத்த காண்டத்தை சேவித்தோமானால் சத்துருக்கள் ஒழிவார்கள். உத்தரகாண்டத்தை சேவித்தோமானால் மோட்ச மார்க்கத்திலே மனம் செல்லும். இது பொதுவா ராமாயணத்தின் ஏழு காண்டங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள். இந்த பலன்கள் அனைத்தும் ரகுவீர கத்தியத்தை சேவித்தாலே கிடைச்சும். ஸ்ரீமத் ராமாயணத்தை சேவிக்கிறதுங்கிறது சுலபம் அல்ல. வால்மீகி ராமாயணத்தை சேவிக்கணும்னா அதுக்கு ஒரு கிரமம் இருக்கு. அதுல ஸ்ரீகோஷத்தை பத்திரமா வச்சு அதுல எம்பெருமானை ஆவாகனம் பண்ணி அம்சே பண்ணி பல காரியக்கிரமங்களை பண்ணி தான் பாராயணங்களை பண்ண வேண்டும். பெரியவர்கள் பண்ணணும், அதற்கு உரிமை உண்டா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இந்த சிரமங்கள் எதுவும் இல்லாமல் அந்த ராமாயணம் கொடுக்கும் பலன் அனைத்தையும் இந்த சிறு ராமாயணம் மகாவீர வைபவம் எனும் ஸ்தோத்திரம் கொடுக்கும். இதுவே இந்த ஸ்தோத்திரத்தின் பிரசக்தி.